முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்போவதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஏனென்றால் செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஜாமீன் வழக்கு போட்டார், அதுக்கான விசாரணையும் வந்து நடந்தது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முன்ன ஜாமீன் வழக்கை ஜெயச்சந்திரன் அவர்கள் விசாரணை பண்ணார். இந்த ஜாமீன் வழக்கை வந்து நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் விசாரணை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விசாரணையில் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் பல உண்மைகள் வெளியே வந்திருந்த நிலையில் அவருடைய பதவியும் முழுவதுமாக ராஜினாமா செஞ்சார். ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர் இலாக்காக்கள் அமைச்சராக இருப்பாருன்னு சொன்னார். பட் கிட்டத்தட்ட 6-7 மாதம் அவர் வந்து பதவியில் இருந்தும் வேலையை செய்யாமல் கிட்டத்தட்ட மாத சம்பளம் 1 லட்சம் ரூபாய் வந்து வாங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிறையில் அவருக்கு எல்லா வசதியுமே பண்ணி கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இனிமே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சிறையில் எந்த ஒரு அவருக்கு தேவையான வசதிகளையும் சரி, அவருக்கு தேவையான எல்லா நல்ல விஷயத்தையுமே வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து அவரும் முழுவதுமாக அவருடைய பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டார். அவர் பண்ணதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அவருடைய வழக்கில் ஜாமீன் வழக்கை மட்டும் பார்க்காம அவருடைய அந்த வழக்காக பார்த்ததுனால தான் இன்றைக்கி செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணார். அதனைத் தொடர்ந்து இன்னும் பல விஷயங்கள் வந்து வெளிவரப்போகிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டுமில்லாமல் அவரது சகோதரர் அசோக்குமார் அவர்கள் கைது செய்து விசாரணை நடத்தினால் மட்டுமே இந்த வழக்கில் ஒரு முடிவு கிடைக்கும்னு சொல்லி அமலாக்கத்துறை அவருடைய வழக்கை வந்து வச்சாங்க. நிறைய வாதங்கள் அனல் பறந்தது. இவங்க தரப்பு வாதத்தையும் பார்த்தாங்க, அவங்க தரப்பு வாதத்தையும் பார்த்தாங்க. கடைசியில் ஒரு முடிவாக அமலாக்கத்துறைக்கு சாதகமாக தான் இந்த வழக்கு வந்து தீர்ப்பு வந்தது. மீண்டும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாரு. இந்த வழக்கை எதிர்த்து மேல்முறை செய்ய போறாரு. மேல்முறை செஞ்சாருன்னா கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த டைமும் நீதிமன்றத்தில் போய் மூக்கடைத்து கொண்டு தான் வரப்போறாரு. ஏனென்றால் அவர் போய் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளுமே இது வரைக்குமே தள்ளுபடி மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் வழக்கு போட்டாங்க. கடைசியாக தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பொசுக்குன்னு நீதிபதி அவர்கள் சொல்லி இது அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நோயெல்லாம் கிடையாது, அவர் உடல்நிலையில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அவர் வந்து மருந்து மாத்திரையிலே குணப்படுத்தலாம்னு சொல்லிட்டு உடனடியாக நீங்கள் சிறைக்கு போங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் அனுப்பிவிட்டாங்க. பட் எப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் போகிறாங்களோ, எந்த காரணத்தை வச்சு எப்படி சரியான வாதத்தை வச்சுருக்காங்கன்னு தெரியல. அவங்களுடைய சரியான வாதம் இருந்தால் கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கும். ஆனால் அவங்க வாதத்தையும் எதிர்த்து அமலாக்கத்துறை இன்னும் தரமான வாதத்தோடு தான் வந்து அடுத்தடுத்து அடிச்சுட்டே வராங்க. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காம போனதுக்கான ஒரே காரணமாக இருக்குது. ஸோ இந்த டைம் ஆச்சு செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பிப்பாரா மாட்டாருன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அவரும் ரொம்பவே கதறிட்டு இருக்காரு, எப்படியாச்சும் வெளியே விட்டா போயிடலாம் அப்படின்னு சாமி நினைக்கிறாரு. பட் இருந்தாலுமே வெளியே விட்டாங்கன்னா அவருடைய ஆவணங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிருவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமலாக்கத்துறை இந்த அளவுக்கு இழுத்து பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இனிமேவும் செந்தில் பாலாஜி அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் வெளியே போவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க மக்களே. தற்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் தீர்ப்பை வழங்கியிருந்த நிலையில் அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல்முறை செய்யப்போவதாகவும் அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கிலிருந்து அவர் தப்பிப்பாரா, இந்த வழக்காவது அவருக்கு சாதகமாக முடியுமா என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.